இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அருமையான ஒரு கதையை பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்பவே நல்லாயிருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஏழை மீனவன் ஒருத்தன் இருந்தான். அவனுடைய அம்மாவுக்கு கண் பார்வை கிடையாது. அவனுக்கு வெகு நாட்களாக குழந்தையும் கிடையாது. ஒரு நாள் அவன் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றான். அப்போது கரையில் ஒதுங்கி கிடந்த பெரிய மீன் ஒன்று அவனை பார்த்து கெஞ்சியது. மீனவனே, நான் சாதாரண மீன் இல்லை. கடலில் இருக்கக்கூடிய மீன்களுக்கெல்லாம் தலைவன். ஆழ்கடலில் வசிக்கும் நான் ஒரு பெரிய அலையில் சிக்கி இந்த கரைப்பகுதிக்கு வந்துவிட்டேன். இப்போது நீந்த முடியாத அளவுக்கு மிகவும் சோர்வாக இருக்கிறேன். எனக்கு ஒரு உதவி செய் மீனவனே. என்னை பத்திரமாக ஆழ்கடலுக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டால் உனக்கு ஒரு வரம் தருவேன் என்று அந்த மீன் சொன்னது. மீனவன் அந்த மீனை தூக்கி படகில் போட்டான். மிகவும் கஷ்டப்பட்டு படகை செலுத்து கொண்டு போய் மீனை நடுக்கடலிலும் விட்டான். பிறகு என்ன வரம் கேட்பது என்று யோசித்தான். அவனால் சரியாக ஒரு முடிவும் எடுக்க முடியவில்லை. எனவே அவன் சொன்னான், மீன்களின் ராஜாவே, நீ சொன்னபடி நான் செய்துவிட்டேன். ஆனால் என்ன வரம் கேட்பது என்று எனக்கு இப்போது தெரியவில்லை. வீட்டுக்கு சென்று மற்றவர்களிடம் கலந்தாலோசித்துவிட்டு நாளை வந்து கேட்கிறேன் என்று அந்த மீனவன் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்றான். அந்த மீனும் நீ ஒரே ஒரு வரம் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்று நினைவுபடுத்தி நன்றி கூறி சென்றது. மீனவன் வீட்டுக்கு சென்றான். வீட்டில் பெற்றோரிடமும் மனைவியிடமும் நடந்ததை கூறினான். ராஜா மீனிடம் என்ன வரம் கேட்பது என்று ஆலோசித்தான். அப்போது அவனுடைய தந்தை கூறினார், மகனே, நாம் நெடுங்காலமாக இந்த ஓட்டை குடிசையில்தான் வாழ்ந்து வருகிறோம். நமக்கு ஒரு நல்ல வீடு வேண்டும் என்று அந்த ராஜா மீனிடம் கேளேன். அடுத்ததாக அவனுடைய அம்மா சொன்னார்கள், மகனே, எனக்கு கண் தெரியாமல் மிகவும் கஷ்டப்படுகிறேன். என்னுடைய கண்கள் பார்வை பெற வேண்டும் என்று அந்த மீனிடம் கேளேன் என்று. கடைசியாக மனைவி கேட்டால், நமக்கு திருமணமாகி இத்தனை வருடமாக குழந்தை இல்லை. எனவே அந்த மீனிடம் நமக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று கேளுங்கள் என்றாள். மறுநாள் அந்த மீனவன் கடலுக்கு சென்று ராஜா மீனிடம் ஒரே ஒரு வரம்தான் கேட்டான். அந்த ஒரு வரத்தில் அவனுடைய பெற்றோரின் ஆசையும் அவனுடைய மனைவியின் விருப்பமும் நிறைவேறின. அப்படி அவன் என்ன வரம் கேட்டிருப்பான்? அதற்கான விடை என்னவென்றால், என்னுடைய மகன் கீழே விளையாடி கொண்டிருப்பதை எங்கள் வீட்டு மாடியிலிருந்து என்னுடைய பெற்றோர் பார்த்து மகிழ வேண்டும் என்பதுதான் அவன் கேட்ட அந்த வரம். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய நீதி என்னவென்றால், உங்களுடன் வாழ்பவர்கள் மீது உங்களுக்கு ஆழமான அன்பும் அக்கறையும் பாசமும் இருந்தால் அந்த எண்ணமானது உங்களை அறியாமலேயே உங்கள் புத்தி கூர்மையையும் முடிவெடுக்கும் திறமையையும் இயல்பாகவே வெளிப்படுத்தும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.